டேய்
டேய் போடா போடா.
ஏந்திரா, மேல ஏந்திரு ஏந்திரா.
பாருமா, அடிக்க வரான் பாருமா. அது இல்லைங்க,
அவனே மேலுடா.
எங்க ஊர்ல யாருன்னா செத்துட்டா நாங்கள் ஜாலியா இருக்கும். ஏன்னா பணத்துக்காரன் பணத்துக்கு எழுதி கிடப்பான், பணத்துக்காரன் பணத்துக்கு எழுதி கிடப்பான்.
யா
நாங்களாம் சரக்கு சாப்பிட்டு டான்ஸ் ஆடுவோம்.
போடு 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 போடு. ஏய் ஏய்
நடையா இது.
ஏய், என்ன என்ன
நான் என் மேல வெத்தியமாக்குறான் அவன்.
நான் வெந்தில். ஏய்
ஆபீஸ் விடு.
சந்தோஷமான செய்தி என்று என்ன தெரியுமா?
என்னங்க?
என் மகள் இருக்கின்றாள், ஒரே மகள்
ஆமா,
டே பீரோல் துணி மாட்டிக்குது பாரு.
சுலோச்சனா.
எடு எடு.
எங்கடா உஷாரா?
ஓங்கி ஓங்கி அடிக்காத, கொட்டை ஏறிக்கு போகுது.
யாருக்கு யாருக்கு?
என்னங்க பூண்டு படாசு.
ஏய் போடா போடா போடா. ஏய்
அவன் பொண்ணு பேர் கேட்டியாடா?
என்ன சோ
சுழற்சினடா, சுழற்சினா சுழற்சினா.
விடுங்க, அவன் ஒரு வெள்ளாட்டுக்காரன்.
ஆமா, நான் வெள்ளாடு மாய்க்கிறேன், அவன் செம்மலாடு மாய்க்கிறேன்.
ஓட்டி போடுங்க வாங்க.
என் மகளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும்.
ரொம்ப சந்தோஷங்க.
என்னடா?
ஆனால்
ஏன்னா காலாகாலத்தில் ஒரு பெண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சிடணும்.
ஏ ஆமா, ஏ
ஏன்னா அதான் ஒரு தந்தையோட கடமை. அது கல்யாணம் பண்ணி கிடக்குது, அப்புறம் அங்கே போச்சு இங்கே போச்சு பேஜார் பண்ணி கிடக்கணும்.
ஆமாடா, பெத்தவன் கடமை அதான்.
அதான் என்ன?
கல்யாணம் முடிச்சிடணுங்க.
அதனால் என் மகள் மலர்வனம் சென்றால் தோழிகளோடு சென்றவள் இன்னும் வரவில்லையே.
கல்யாணம் பண்ணும்போது மட்டும் என்கிட்ட சொல்லு, என்ன நீ என்ன சொல்லு.
ஏடா
அப்பா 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 அப்பா.
இரு இரு.
எங்க வச்சுங்கிறீங்க?
என்னதுடா?
கையில் வச்சுக்கிறீங்க?
ஏய் என்னது?
எதுரா எதுரா?
கொடுங்க, தொண்டை ஒரு மாதிரி அது கொடுங்க.
ஏய் என்னது என்னது?
சொல்லிட்டு குழந்தை ஆப்பா ஆப்பா ஆப்பா.
இந்த அந்த போடு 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 போடு.
ஏய் மேல போடா. ஏய் ஏய்,
அதானே ஆப்பா ஆப்பான்ச்சாடா
ஆப்பா இல்ல கோட்டு.
சொல்லிச்சு ஆப்பா ஆப்பான்னு.
சொல்லுங்க.
அப்பா, நான் என்ன சொல்ல போறேன்?
அட நீ வேற.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
ஏண்டா ஏடா என்னடா உட்காரு.
என்ன தெரிஞ்சு
அப்பா, நான் ஏதுன்னு சொல்ல போறேன்.
ஆமா, என்னதான் ஆச்சு?
அப்பா, நானும் அம்மாவும் நந்தவனம் போனோமா?
ஆமா, நந்தவனம் சென்றீர்கள்.
நீங்க திண்டிவனம் போனீங்களா?
ஏய் ஏய் ஏய், நீ வா.
சரிடா, நானும் அம்மா திண்டிவனம் போனேன்.
நந்தவனம் நந்தவனம்.
காதுங்க செவிடு பாரு.
நந்தவனம் போனோமா? அங்க போய்
நான் சொல்ல போறேன், எதுன்னு சொல்ல போறேன்.
அப்பா, நானும் அம்மாவும் நந்தவனம் விளையாடி கொண்டே போனோமா?
ஏய்
நந்தவனத்துல விளையாடி கொண்டே போகும்போது அந்த இடத்துல நாங்க புதுமையான விளையாட்டு விளையாடணும்.
போகும் பொழுது
என்ன பிடிக்கிறாட்டம் ஆண்டீங்களா?
புதுமையான விளையாட்டா இருடா, என்னன்னு கேட்கலாம்.
என்ன ஆட்டம்? என்ன ஆட்டம்?
என்ன ஆட்டம்?
குச்சி குச்சி ஆட்டமா?
ஏய் ஏய்
மண்ணை நீட்டாக குச்சி எடுத்துக்குவாங்க, வைக்க பாரு வைக்க பாரு வைக்க பாருன்னு.
அது புதுமையான விளையாட்டா?
ஏய் கசிமாதா.
இந்த ஆட்டம் ஆட போங்க.
புதுமையான விளையாட்டு விளையாடணுமா?
சொல்லு.
விளையாடி கொண்டு இருக்கும்போது என்ன விளையாட்டு தெரியுமா? கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடணும்.
கண்ணாமூச்சி விளையாட்டா?
ஆமா, முதல்ல காவல்காரன் கண்ணு நாங்கள் கட்டணும்.
ஆ ஆ ஆ ஆ
கட்டின உடனே விளையாடி கொண்டு வர நேரத்தில் இந்த காவல்காரன் போயிட்டு யாரை பிடிக்கிறானோ அவங்க தான் மறுபடியும் கண்ணை கட்டணும்னு சொன்னோம்.
ம் ஆ
விளையாடிக்கிட்டே போகும்போது அம்மா கை பிடிச்சிட்டான். அம்மா கண்ணை கட்டணும். கட்டிட்டு விளையாடி கொண்டே வந்த பாரு, அந்த இடத்துல ஒரு ஆம்பளை வந்தான்.
ஆ ஒரு ஆண்மகன். ஆ ஆ
கருப்பா இருக்கிறான், உயரமா இருக்கிறான், அது கூட மீச வச்சுக்கிறான்.
சரி சொல்லு. ஆ ஆ.
வந்தா பாரு, அப்படியே அம்மா தூக்கிட்டு ஓடிட்டான்.